ஒரே மேடையில் தான் பேசுகிறாரு, ஒரே கருத்து தான் பேசுகிறாரு, ஒரு கருத்துக்கு எதிரும் புதிருமா பேசுகிறாரு. அது எப்படின்னு தான் தெரில. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குறிப்பிட்ட வருஷம் சொல்லி அதுக்கு முன்னாடி வந்தவங்களாம் நம்ம வந்தேரின்னு சொல்லக்கூடாது, அவங்கள பூர்வக்குடியாகவே அவங்கள தமிழராகவே மண்ணின் மைந்தராகவே பார்க்கலாம் அப்படின்னு இந்த மேடையில் மட்டும் இல்லை, ஒரு பல மேடையில் அது மாதிரி பேசியிருக்காரு. குறிப்பாக Periyar கலைஞரெல்லாம் தமிழர் அல்லாதவராக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது Seeman கருத்துக்கு எதிராக தான் சொல்கிறாரு. Seeman கும்பல் வந்து சாதியை கேட்குறாங்கல்ல, நீ தமிழரா தமிழர் அல்லாதவராங்கிறதுக்கு, அது மாதிரிலாம் கேட்கக்கூடாது, நான் சீமான்ட்டே பேசிட்டேன், சில தம்பிகள் பேசுவாங்க இன்னும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மேடையில் பேசுகிறாரு அவர். Periyar வந்து குத்தூசி குருசாமியோட எழுத்து சீர்திருத்தத்தை வந்து இவர் தான் எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, குத்தூசி குருசாமி பட்டுக்கோட்டை தமிழர் அப்படின்னு அழுத்தி சொல்கிறாரு. குத்தூசி குருசாமி அவர் எப்படி தமிழர்னு சொல்ல முடியும்? தமிழ் தேசியவாதியாக இருந்தால் தமிழ் தேசியவாதின்னு சொல்லலாம். ஒன்று, அவர் வந்து சுயமரியாதை இயக்கத்துக்காரரு, அவரோட எடுத்துக்கிட்டார் Periyar அப்படி சொன்னால் ஒரு லாஜிக் இருக்கும். இல்லை திராவிட இயக்கத்தை சார்ந்தவர், அவரோட அவர் எடுத்துக்கிட்டார். கடைசி வரையுமே திராவிட இயக்கத்தில், அதாவது சுயமரியாதை இயக்கத்தில் Periyar கூட தான் இருந்திருக்காரு கடைசி வரையுமே அவர். ஆனால் ஐயா சொல்கிறப்ப வந்து தமிழர் அழுத்த நிறுத்தமாக சொல்கிறாருல்ல, அதான் Periyar தமிழர் அல்லாதவர், இவர் தமிழர், தமிழரோட தான் எடுத்துக்கிட்டார் அவர் அப்படிங்கிற கான்செப்ட் தான் பேச வராப்புல. அதாவது ஜாதியை வச்சு தெளிவாக சொல்ல வராப்புல, ஜாதியை வச்சு தான் தமிழர்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Seeman குரூப் சொல்கிறாங்கல்ல, அதை வந்து அப்படிலாம் அவர் சொல்லக்கூடாது, கொஞ்ச நாளைக்கு பேசுகிறார். ஒரே மேடையில் ரெண்டுக்கும் எதிராக பேசுகிறாரு. அதாவது எதிரும் புதிருமா பேசுறது, பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறது, அவரே பார்த்து பதில் சொல்கிறாரு, எப்படின்னு தெரியல. அடுத்து என்ன பேசுகிறாங்கன்னா, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி 4% பேர் தான் படிச்சிருப்பாங்க அப்படின்னு Periyar இயக்கத்தவாதி எதுக்கு உட்காந்துருக்கவர் பேசுகிறாப்புல. பேசணுன்னு இவர் என்ன சொல்லணும், அதுக்கு யார் படிக்க வைக்கலங்கிறத பற்றி பேசணும். யார் படிக்க வைக்கல, ஏன் படிக்கல, தமிழர்கள் எழுத்தறிவு படிப்பறிவு கொண்ட சமூகம் தானே தமிழ் சமூகம் ஆதியில் இருந்திருக்கு, ஏன் இடைப்பட்ட காலத்தில் இல்லைங்கிற அரசியலை பேசணும்ல, அதை தான் பேச முயற்சி பண்ணுறாரு Periyar இயக்கவாதி. பதில் வரும்னா அவர் கேள்வி கேட்குறாரு. ஆனால் ஐயா ஒரு வித்தியாசமான பதில் சொல்கிறாரு. அந்த காலகட்டத்தில் வந்து பிற மாநிலத்தவரோட நம்ம தான் நல்லா படிச்சிருந்தோம். அதாவது 4% பேர் படிச்சிருந்தாங்கன்னு வச்சிங்களா, அவங்களாம் 3% 2% பேர் படிச்சிருந்தாங்க. இப்போ எப்படி தெரியுங்களா, அது இந்தியாவில் உள்ளவங்களாம் முட்டாளாக இருக்காங்கன்னு சொல்கிறோன்னு வச்சிங்களா, இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் மிதமான முட்டாள் அப்படிங்கிற சொல்கிற கான்செப்ட் தான் சொல்ல வராப்புல. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஜாதி கட்சியெல்லாம் வளர்த்து விட்டது வந்து கலைஞர் தானா. 2001 வந்து ஜாதி கட்சியெல்லாம் கூட்டணி வச்சார். 2011 தான் 2001 மாற்றி சொல்கிறாரு. அதை நெறியாளரும் திருத்தம் பண்ணுறாரு, இவருக்கு தெரியல. அதை 2011 நடந்துச்சுல, பாமக விசிகாலாம் இருந்துச்சுல, அந்த கூட்டணி தான் சொல்ல வராப்புல ஜாதி கட்சியை வளர்த்துது. இப்போ பாமகவும் விசிகாவும் இந்த நாட்டில் இல்லைன்னா ஜாதி இருக்காது பார்த்துக்குங்க, ஜாதியை ஒழிஞ்சிரும். இதுக்கு நீயா நானால வந்து கோபிநாத் பதில் கொடுத்துருப்பாப்புல. அதாவது மணியரசன் எப்படி தற்கூரித்தனமாக கேள்வி கேட்குறாரோ அதே கேள்வியாக நீயா நானாலோ ஷோவில் ஒருத்தர் கேட்டார் பார்த்துங்க. இந்தியாவிலே ஜாதி அரசியல் அதிகமாக இருக்குது, அதனால் எனக்கு அரசியல் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு உரையாடல் போணுச்சு. அதுக்கு அதே இடத்துல மணியரசனுக்கும் மணியரசன் மாதிரி கருத்து கொண்ட ஆள்களுக்கும் கோபிநாத் அதே இடத்துல செருப்படி கொடுப்பாப்புல, பேச்சால அதே இடத்துல செருப்படி கொடுத்துருப்பாப்புல. அந்த மாதிரி பேச்சை மணியரசன் ஐயா பாப்பாரா பார்க்க மாட்டாரான்னு தெரியல. மணியரசன் வந்து விசிகாவை தொடர்ந்து ஜாதி கட்சியை தான் பார்க்குறாரு. அந்த இடத்துல அதான் சொல்ல முயற்சி பண்ணுறாப்புல, வேற ஒன்றும் கிடையாது. கலைஞர் வளர்த்து விட்டாருன்னா விசிகாவை தான் சொல்ல வராப்புல.
அதாவது வந்து அவங்களுக்கான பிரச்சனையை குறித்து அவங்க பொதுவெளியிலேருந்து பேசுகிறாங்க. பேசணுன்னா அதை அரசியல் படுத்துகிறாங்க. அதை அரசியல் படுத்தி ஓட்டாக்க முயற்சி பண்ணுறப்ப தான் மற்றவங்களே அந்த அரசியலை பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி பேசுறது கிடையாது. இப்போ வேங்கைவயல் பிரச்சனைக்கு Seeman போகிறாரு, சும்மா போகிறாரா? Seeman போகணுன்னா இங்கே Thirumavalavan அதை கண்டென்ட் ஆக்குவாப்புல. Seeman மாதிரி ஆட்கள்லாம் சேரியில் நடக்கிற பிரச்சனைக்கு போக மாட்டாங்க காலங்காலமாக அப்படிங்கிற அரசியல் ஆக்குவாங்க. உங்களை மாதிரி மணியரசன் மாதிரி ஆட்கள்லாம் தமிழ் தேசியவாதிகள்லாம் களத்துக்கே போக மாட்டாங்க ஜாதி பிரச்சனைக்கெல்லாம். வெறும் தமிழை பிடிச்சே தொங்குவாங்க, வெறும் இனத்தை பிடிச்சே தொங்குவாங்க. ஆனால் தமிழருக்குள்ள பிரச்சனை நடந்தால் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க, இவங்க ஜாதியவாதி தான் அப்படிங்கிற ஒரு அரசியலை வைப்பார் அவர் தொடர்ந்து. அப்படி வைக்கிறப்போ உங்களை மாதிரியான ஜாதியவாதியை தமிழ் தேசியவாதியெல்லாம் இப்போ களத்துக்கு போகிறீங்க, அவருக்கு பயந்துக்கிட்டு தான் போகிறீங்க. இப்போ இவர் சொல்கிறால சாதி கட்சின்னு, இப்போ Ambedkar உருவாக்கின கட்சியும் அப்படி தான் பார்க்கணும். அப்போ நான் ஐயா அப்படி தான் பார்ப்பார், மணியரசன் ஐயா அப்படி தான் பார்ப்பார், Ambedkar ஏ ஒரு சாதியவாதியை தான் பார்ப்பார்.